எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தன வசியத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விபூதி செய்முறையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தன வசியத்தை கொடுக்கக்கூடிய விபூதியை ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தொடர்ந்து அவர்களுடைய நெற்றியில் வைத்து கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு குறையாத செல்வமும் புகழும் மரியாதையும் கிட்டும். இந்த செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வசிய விபூதியை எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் விரிவாக பார்ப்போம். இதுக்கு சில மூலிகை உங்களுக்கு தேவை. என்னென்ன மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளெருக்கு, குப்பை மேனி, கீழாநெல்லி, திருநீற்று பச்சிலை, நான்கு மூலிகையும் உங்களுக்கு தேவை. மூலிகையும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்துக்கோங்க. அதை சுற்றி இருக்கிற தேவையற்ற செடிகள்லாம் அப்புறப்படுத்திட்டு அந்த செடியை நீங்கள் முழு சமூலமாக பிடுங்கி கொண்டு வரணும். அதாவது வேர் மட்டும் நாம் அதுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல, முழு செடியினுடைய சமூலத்தையும் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து எடுக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கிழக்கு பார்த்தபடி நின்று மூலிகையை பறிக்க வேண்டும். மறக்காமல் மூலிகை சாப நிவர்த்தி செய்து விடுங்கள். அது எப்படி செய்யணுங்கிறதுக்கான வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. இப்படி மூலிகை சாப நிவர்த்தி செய்து எடுத்து வரப்பட்ட இந்த மூலிகைகளை நன்றாக நிழலிலே உலர்த்தி கொள்ள வேண்டும். இப்படி உலர்த்தி கொண்ட இந்த மூலிகையை நன்றாக அரைத்து கொள்ளுங்கள். இப்படி நன்றாக அரைத்து பொடி செய்த இந்த மூலிகையோடு சுத்தமான பசுஞ்சாணத்தை சேர்த்து வரட்டியாக நீங்கள் தட்டி காய வைக்க வேண்டும். இப்படி நன்றாக காய்ந்த இந்த வரட்டிகளை எடுத்துட்டு நெருப்பிட்டு சாம்பலாக்க வேண்டும். இது பார்த்தீங்கன்னா நீர்த்து போகணும். அதாவது முதல்ல நீங்க சாம்பலாக்கும் பொழுது கருப்பு கலர் ஆகும். நீங்க மேலும் மேலும் ஹீட் பண்ணும்போது அந்த கருநிற சாம்பலானது வெள்ளை நிற விபூதியாக மாறிவிடும். அதன் பின்பு இந்த விபூதியோடு கோரோசனை, கஸ்தூரி, புனுகு, ஜவ்வாது ஆகியவற்றை சம எடையாக சேர்த்து கொள்ள வேண்டும். இப்படி சம எடையாக சேர்த்து கொண்டு இந்த விபூதியை பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு சிமிழில் எடுத்து வச்சுக்கலாம். கொம்பு சிமிழுங்கிறது ஏதேனும் ஒரு விலங்குகளின் கொம்பினால் செய்யப்பட்ட ஒரு டப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா கொம்பு சிமிழ் கிடைக்கிறது கஷ்டங்கிறதுனால நீங்கள் வெள்ளி டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். இப்பொழுது இந்த விபூதிக்கு உயிரோட்டம் கொடுக்க வேண்டும். ஏதேனும் ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளை தேர்வு செய்து நீங்கள் வெள்ளை நிற ஆடை அணிந்துக்கலாம். ஆண்கள் செய்யும் போது, பெண்கள் செய்யும் போது வெள்ளை நிறம் கலந்த ஆடை அணிந்து கொண்டு பூஜை அறையிலே இந்த விபூதி சேகரிக்கப்பட்ட டப்பாவை வச்சுட்டு நீங்கள் கிழக்கு நோக்கியபடி ஏதேனும் ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து கொண்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். மந்திரம் ஓம் க்ளீம் ரீம், இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிய பின்பு விபூதி உயிரோட்டம் பெறும். அதன் பின்பு தினசரி இந்த விபூதியை கையில் எடுத்து மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிய பின்பு உங்களுடைய நெற்றியில் வைத்து கொண்டு வர வேண்டும். இப்படி செய்யும் பட்சத்திலே சர்வ விஷயம், ஜன விஷயம் ஆகியவை சித்திக்கும், தன விஷயமும் சித்திக்கும். தீய சக்திகளிடமிருந்து காக்கும் கவசமாக உங்களை இந்த விபூதி காப்பாற்றும். இந்த விபூதிக்கு நிறைய வசீகர சக்தி இருக்கிறது என்ற காரணத்தினால் சிறிய குழந்தைகளுக்கு இந்த விபூதியை இட வேண்டாம். ஒரு இருபது வயதை கடந்த பெரியவர்கள் தொடர்ந்து இந்த விபூதியை இட்டுக்கொண்டு வரலாம். நல்ல பலனை தரும் இந்த வசீகர விபூதியை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.